எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். இந்த காணொலியில நாம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன பலம் இருக்கு, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, வாக்கு சதவீதங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதகமண்டலத்தில் இருக்க உதகை தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உதகமண்டலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரிஸோட தலைநகர் அப்படின்னு சொல்லலாம். உதகமண்டலத்தில் 10 முறை வந்து சுதந்திரம் பெற்றதற்கு பின் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 10 முறை எலெக்ஷன்களை இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1957, 1962, 1980, 1984, 2016, 2021 வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 1977லயும் 2011லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா 1971லயும், த சுவேந்திரா பார்ட்டி பார்த்தீங்கன்னா 1967லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உதகமண்டலம் தொகுதி 10 முறை தேர்தல்களில் 6 முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும், 2 முறை திமுகவும், 1 முறை அதிமுகவும், 2 முறை வந்து அதிமுகவும், 1 முறை வந்து திமுகவும், 1 முறை இந்த சுவேந்திரா பார்ட்டியும் இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உதகமண்டலம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். நம்ம இந்த கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து சட்டமன்ற நிலவரங்கள் எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் ஆர் கணேஷ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 67,747 வாக்குகளும் 49.40% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் வினோத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 57,329 வாக்குகளும் 41.80% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பிஜேபி சார்பில் ராமன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,818 வாக்குகளும் 4.2% பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பில் கிங் நர்க்யூசஸ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 3,111 வாக்குகளும் 2.3% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு உதகையில மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் ஆர் கணேஷ் அவரே தான் மறுபடியும் போட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து போட்டிட்டு இருக்காரு. அவர் 65,530 வாக்குகளும் 46.90% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக கூட்டணியில் இருந்த பிஜேபி இந்த இடத்துல வந்து இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்கள சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா போஜராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 60,182 வாக்குகளும் 43.10% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஏ ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 6,381 வாக்குகளும் 4.6% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உதகமண்டல தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். இது வந்து நீலகிரிஸோட நாடாளுமன்ற தொகுதியாக வரும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா 2016 இந்த இடத்துல டிஎம்கே சார்பில் ஏ ராஜா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 83,682 வாக்குகளும் 39.73% வாக்குகளும் பெற்றிருக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் இந்த இடத்துல எம் தியாகராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு 38,236 வாக்குகளும் 18.15% பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மிக குறைவான வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி 6,062 வாக்குகளும் 2.88% வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது 2019 நாடாளுமன்ற தேர்தலில். அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மீண்டும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக சார்பில் மீண்டும் ஏ ராஜா அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு மக்களே. அந்த வகையில ராஜா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 63,741 வாக்குகளும் 46.29% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல எல் முருகன் அப்படி தான் போட்டிட்டு இருக்காரு. இப்ப மத்திய இணையமைச்சராக கூட இருக்காரு. அவரு பிஜேபி சார்பில் அதிமுக கூட்டணியிலிருந்து இல்ல என்டிஏல இருந்தார். என்டிஏல இருந்து பாஜக சார்பில் 36,631 வாக்குகளும் 26.60% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 20,269 வாக்குகளும் 14.72% பெற்று ஒரு குறைவான வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவா இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுல இருந்தே பார்த்துக்கலாம் நம்ம 2024 தேர்தலில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்த்துருக்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த தொகுதியில ஏ ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 6,865 வாக்குகளும் 4.98% வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து உதகமண்டல தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்க்கலாம். அந்த வகையில கடந்த 4 தேர்தல் நிலவரங்களை அதிமுக பொறுத்தமட்டில் 2016ல 41.80%, 2019ல 18.15%, 2021ல 43.10%, 2024ல 14.72% பெற்று மிக குறைவான வாக்குகள் வந்து இந்த அதிமுகவுக்கு இந்த தொகுதியில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த உதகமண்டல தொகுதி வேற மாதிரி இந்த இடத்துல வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தொகுதியில அதிமுகவுக்கு சற்று பலம் குறைந்து காணப்படுகிறத நம்மளால பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 49.40%, 2019ல 39.73%, 2021 46.90%, 2024ல 46.29% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க மக்களே. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா குன்னூர் உதகமண்டலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட மிகப்பெரிய அளவில் வெற்றி முகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.60%, 2019ல 2.88%, 2021ல 4.60%, 2024ல 4.98% பெற்று இந்த இடத்துல ஒரு கணிசமான வாக்குகள், அதாவது மிக குறைவான வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணி வெற்றி பெறுவதற்கு அவங்க போராடணும் அப்படிங்கிறது என்னோட சஜஷனாக இருக்கு மக்களே. அடுத்து உதகமண்டல தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். இந்த தொகுதியில மொத்த வாக்காளர்களா 1,94,256 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 92,813 ஆண்களும் 1,01,431 பெண்களும் இந்த இதுல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 12 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்களில் ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்போ 18 வயசுலேருந்து 34 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 31,371 ஆண்களும் 34,284 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து மிடில் ஏஜஸ்ன்னு பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா 35 வயசுலேருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்கன்னா 39,724 ஆண்களும் 43,412 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 21,718 ஆண்களும் 23,735 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல ஆண்களை விட பெண்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க மக்களை. பார்த்தீங்கன்னா 10% மேலே வாக்காளர்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்து உதகமண்டலம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 3 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2011 பொறுத்தளவுக்கு 71.30%, 2016 68.60%, 2021 69.40% மற்றும் இந்த இடத்துல வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 70%க்குள்ள, அதாவது 69.77% வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து வாக்கு செலுத்துறதுக்கு அவங்களால இயலாத காரியம் நம்மளுக்கே தெரியும். ஏன்னா இந்த தொகுதிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னதான் வாக்கு சொல்லி சொன்னாலும் மக்களுக்கு வந்து ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம் அதிகமாக இருக்குது மக்களே. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இந்த தொகுதிகளை வாக்குகள் குறைவாக விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 1,00,000, அதாவது 1,87,000 வாக்காளர்கள் தான் இருக்காங்க. ஸோ அவங்களே 70% தான் போடுறாங்க அப்படின்னா நம்மளோட வாக்குகள் வந்து எவ்வளோ பதிவாகும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.25 லட்சம் சம்திங் அப்படி தான் வந்து வாக்குகள் பதிவாகும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைவான அளவில் வாக்குகள் பதிவாகிறதுங்கிறது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. பட் ஆனால் சென்னையிலேயே நடக்குது, மலைப்பாங்கான இடத்துல நடக்குது அப்படிங்கிறப்போ பாருங்க, சென்னையெல்லாம் வரப்போ உங்களுக்கே தெரியும். அடுத்து உதகமண்டல தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துலாம். ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் 41.51%, 56,251 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா உதகையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட கண்ட்ரோல்ல பல நாள் இருந்திருக்கு. திமுக கூட்டணி, சாரி திமுக கூட்டணின்னு பொறுத்துக்கலாம். ஸோ அந்த அளவை பார்க்குறப்போ திமுகவில் இருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு தான் இந்த தொகுதியை கண்டிப்பாக வந்து அவங்க பரிந்துரைப்பாங்க. ஸோ அந்த தொகுதியை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது வந்து திமுக பொறுத்த மட்டும் இந்த தொகுதியோட கோட்டைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதை வந்து இப்போ வந்து வெற்றி வித்தியாசங்கள் கூட அதிகமாக தான் இருக்கும் மக்களே. ஸோ திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் 2026 இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. திமுக கூட்டணி. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 36.17%, 49,023 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியை பிஜேபி கண்ட்ரோலில் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன தடவையும் பிஜேபி கூட தான் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை வந்து அவங்க பிஜேபியோட தான் கூட்டு சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த தொகுதியை வந்து அவங்க அலோகேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க? ஏன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து கோல்டு வார்ஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ என்ன பண்ண போறாங்க, அது நம்மளுக்கு பார்க்கலாம். அது நம்ம எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7.75% 10,502 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மிக குறைவான வாக்குகள் தான் பெற்றுட்டு இருக்காங்க. இந்த தடவை ஏன் கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படின்னா மக்களோட மனப்பான்மை பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் பக்கம் அவரோட கொள்கைகள் பிடித்து கொஞ்சம் மக்கள் வந்து, ஏன்னா இப்போ நிறைய மக்கள் வந்து செல்போன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. எந்தெந்த கட்சி எப்படியெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களோட நோக்கங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சிந்திக்க ஆரம்பித்த காரணத்தினால கொஞ்சம் வாக்குகள் வந்து, அதாவது ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் அவங்க வாங்கின பர்சன்டேஜ்லேருந்து ஒரு 50% 60% வாக்குகளுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிறதுக்கு இந்த தொகுதியில், அதாவது இந்த தேர்தலில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால ரிஃப்ளெக்ட் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.81% 18,721 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியே வந்து கண்டிப்பாக அவர் வந்து தன்னோட பிரச்சாரம் கண்டிப்பாக அந்த என்னோட அரசியல் பயணம் ஓயாது, நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நம்ம வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் பாடுபடணும் அப்படிங்கிறத பேசியிருக்காரு. ஸோ அது வந்து இன்னும் நல்லா சூடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் அவர்களுக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் நான் நிறையா வாக்குகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால ஸோ அது எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 36.17% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் வாக்குகள் அதிகமாக இருக்கு. ஸோ அவங்களே இணைஞ்ச காரணத்தினால இந்த வாக்குகள் வந்து கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் ஒரு 90% இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில இன்னும் வந்து பாஜக இணைஞ்சிட்டாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜகவோட தான் இருக்காங்க. ஸோ பாமக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருவேறு கூட்டணிகளாக இருக்காங்க. ஸோ தந்தை மகன் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு அந்த கட்சிகளுள்ள. கண்டிப்பாக அந்த உட்கட்சி பிரச்சனைகள்லாம் தீர்த்துட்டு எந்த அளவுக்கு அதிமுக சப்போர்ட் பண்ண போறாங்க, எந்த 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 இது பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தேமுதிக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நிலைப்பாடு ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் சொல்றதா, அதாவது அடுத்த வருஷம் சொல்றதா அவங்க வந்து கூறியிருக்க காரணத்தினால கண்டிப்பாக அது அதிமுகவோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா 2021 தேர்தலே பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட அவங்க இணைந்து கிட்டத்தட்ட 40, 40 ஒரு 60, 70 மேல தொகுதிகள் போட்டிட்டாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு சோபிக்க முடியல. ஸோ கண்டிப்பாக இந்த தடவை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் இந்த கூட்டணிகள்லாம் இணைந்தது அப்படின்னா 36.17% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால 41.51% வாக்குகள் வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த தொகுதியில அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க மக்களே. ஸோ அதனால வச்சு அவங்களுக்கு இந்த வாக்குகள் வந்து விழுக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, வெற்றி பெறும் வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டில் பல தொகுதிகளை வந்து அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் நல்லா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது சார்ட் அவுட் பண்ணி, ஏன்னா ஆட்சி அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அதுக்காக வந்து நல்லது பண்ணி கண்டிப்பாக மக்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி வெற்றி பெறுவதற்கு அவங்க முயல்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஸோ அவங்கள நம்புகிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க மக்களே. கண்டிப்பாக திமுகவுக்கும் அந்த அளவுக்கு வந்து எகெயின்ஸ்டஸ்லாம் அதிகமாக கிடையாது. இப்போ வந்திருக்கிற கட்சிகளை சார்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு பல பெரும் கட்சி அப்படிங்கிற காரணத்தினால அந்த அந்தஸ்து இருக்குது. ஸோ அந்த அந்தஸ்தை வந்து கண்டிப்பாக திமுக வந்து பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கோட்பாடுகளை ஒத்துக்கொண்டு நிறைய கட்சிகள் இருக்காங்க. ஸோ அந்த கட்சிகளுக்கும் பலம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது மக்களே. ஸோ அதில் வந்து இப்போ இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன சொன்னாலும் திமுக கூட்டணிங்கிறது கொஞ்சம் ஹெவியான கூட்டணி தான். ஸோ தமிழ்நாட்டோட அரசியல் கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இதை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் தனிச்சு தான் 7.75% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க கூட்டணியின் பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்காதனால கண்டிப்பாக கூட்டணிகளை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க மக்களே. கண்டிப்பாக கூட்டணிங்கிறது அவங்களோட நிலைப்பாடுல இருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல அந்த கட்சிக்காரங்களே கண்டிப்பாக வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ தனிச்சு போட்டியிடுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி விரும்புவாங்க. ஸோ 7.5% வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையும் விவாதிக்கல. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க எந்த கூட்டணி கட்சிகளோட இணைய மாட்டேன் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட தெரிவிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க தனிச்சு போட்டிட்டாங்கன்னா மினிமமாக 13.81% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா திமுகவை இந்த தொகுதியில வீழ்த்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தவெக கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுல இபிஎஸ் அவர்கள் குறியா இருக்காரு. ஸோ அவர் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஏன்னா ஒரு அதாவது ஒருமித்தமா எல்லாரும் உட்பட்டு திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் மிகப்பெரிய அளவுல வந்து கான்ஃபிடண்டா இருக்காரு இபிஎஸ் அவர்கள். ஏன்னா அவருக்கும் சப்போர்ட் தேவை மக்களை. கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவருக்குள்ளேயும் அதிமுகக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருந்து இப்பதான் அவர் வந்து எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு வந்தாரு. மறுபடியும் ஒரு செங்கோட்டையன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆளுமையெல்லாம் வெளியே போன காரணத்தினால ஸோ மிகப்பெரிய அளவில் அவருக்கு டிசப்பாயிண்டட் தான் ஆயிருக்கும். ஸோ அது எப்படி வந்து அவர் சமாளிக்க போறாரு அப்படின்னா புது கட்சிகளை வந்து அவங்க கண்டிப்பாக ஒன்றிணைந்து செயல்பட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமாகவும் இருக்கு, மக்களோட நோக்கமாகவும் இருக்கு. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து நான் தனியாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. கமெண்ட் மூலம் தெரியப்படுத்துறீங்கன்னா மட்டும்தான் எங்களால் நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு.